குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. மனிதனின் அறியாமை உண்டாக்கும் இறைவனுள் வேற்றுமை போக்குவது தன் கடமை என மகா பெரியவா விளக்குகிறார் ஹரிஹரனின் ஒற்றுமை. இன்று சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள ஒற்றுமையை மகா பெரியவா எடுத்துரைப்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். புராணங்களை பார்த்தால் சிவனிடம் விஷ்ணு தோற்று போனதாக சில இடங்களில் இருக்கிறது. சிவன் விஷ்ணுவிடம் தோற்று போனதாகவும் வரலாறுகள் இருக்கின்றன. சிவன் விஷ்ணுவை பூஜித்தார் என்று ஒரு இடத்தில் பார்க்கிறோம். சிவனை விஷ்ணு பூஜித்தார் என்று இன்னொரு இடத்தில் காண்கிறோம். சிவனின் அடியை காண முடியாமல் விஷ்ணு தோற்று போனார் என்பது திருவண்ணாமலை ஐதீகம். விஷ்ணு சிவன் இவர்களில் யார் பலசாலி என்பதற்காக தேவர்கள் வைத்த போட்டியில் சிவன் விஷ்ணுவிடம் தோற்று போனார். அப்போது ஸ்தம்பித்து போன சிவதனுசுதான் ஜனகரிடம் வந்து பிறகு அதை ராமர் முறித்து போட்டார் என்று ராமாயணத்திலிருந்து தெரிகிறது. சிவனுக்கு விஷ்ணு பூஜை பண்ணும்போது ஒரு பூ குறைய உடனே தம் கண்ணையே ஒரு கமலமாக கருதி பறித்தெடுத்து அர்ச்சித்தார் என்று திருவீழி மிழலை புராணம் சொல்கிறது. இங்கே சிவனுக்கு நேத்ரார்பணேஸ்வரர் என்று பெயர். சிவனுக்கு பிரம்மாவின் தலையை கிள்ளியதால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட அதை போக்கிக் கொள்ள விஷ்ணுவை அவர் பூஜை செய்து விஷ்ணுவின் அனுகிரகத்தால் தோஷத்தை போக்கிக் கொண்டார் என்று திருக்கண்டியூரில் ஐதீகம் இருக்கிறது. இங்கே பெருமாளுக்கு ஹரசாப விமோச்சனர் என்றே பெயர். சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்கிறீர்களே, ஒரே சுவாமி தன்னுடனேயே சண்டை போட்டு கொள்ள முடியுமா, தன்னையே பூஜித்து கொள்ள முடியுமா என்று கேட்பீர்கள். உங்களுக்கு சமாதானம் சொல்கிறேன். மேலே ராமன் முறித்த சிவதனுசை பற்றி சொன்னேன் அல்லவா? இந்த கதையை ராமனுக்கே சொன்னவர் பரசுராமர் தான். சீதா கல்யாணம் முடிந்து எல்லோரும் அயோத்திக்கு திரும்பும் போது ராமரை பரசுராமர் வழிமறிக்கிறார். சிவவிஷ்ணு யுத்தத்தில் மக்கார் செய்த ருத்ரதனுசை உடைத்து பெரிய பேர் வாங்கிவிட்டாயோ, அப்போது அதை ஜெயித்த விஷ்ணுவின் வில் இதோ என்னிடம் இருக்கிறது, இதை நான் ஏற்றிப்பார் என்று ராமனிடம் சண்டைக்கு வருகிறார் பரசுராமர். இந்த பரசுராமர் யார்? விஷ்ணுவின் அவதாரம். இவர் சண்டை கழைத்த ராமர் யார்? அவரும் அதே விஷ்ணுவின் அவதாரம்தான். ஒரே விஷ்ணுவின் அவதாரங்கள் இங்கே சண்டை போட்டுக் கொள்ளவில்லையா? இதில் ஒரு அவதாரம் பரசுராமர், இன்னொரு அவதாரம் ராமர். ராமரிடத்தில் தோற்று போகிறது. சிவனை ஜெயித்த விஷ்ணுவின் வில்லை நான் ஏற்றி அதை விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரை ஓட்டிய இன்னொரு அவதாரமான ராமச்சந்திரமூர்த்தி பிறகு இதே சிவனுக்கு லிங்கம் வைத்து பூஜை செய்து ராமேஸ்வரத்தை உண்டாக்கியிருக்கிறார்.
ஜனங்களுக்கு பக்தி உண்டாக்க வேண்டுமானால் அதற்கு பகவானே வழிகாட்டுகிறார். எப்படி? தாமே பக்தனாக இருந்து வழிகாட்டுகிறார். இரண்டும் சேர்ந்தே ஹரிஹரன், சங்கர நாராயணன் என்றெல்லாம் சமரச பாவத்தை வளர்க்கிற மூர்த்திகளாக இருக்கின்றனர். ஆழ்வார்கள் பெருமானையே ஹரிஹரனாகத்தான் கண்டார்கள். தாழ் சடையும் நீன் முடியும் ஒன் மழுவும் சக்கரமும் சூழ் அரவம் பொன் நாணும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து என்று இரண்டிரண்டாக அதிலும் முதலில் சிவ அம்சங்களையும் இரண்டாவதாக விஷ்ணு அம்சங்களையும் சொல்லி வெங்கடரமண சுவாமியை பாடுகிறார் பேயாழ்வார். வெவ்வேறு உருவம் இருந்தாலும் ஒருவன் இன்னொருத்தனில் இருக்கிறான் என்று சொல்லி இங்கு முதலில் சிவனை பாடுகிறார் பொய்கை ஆழ்வார். பொன் திகழு மேனி புரிசடையம் புண்ணியனும் நின்றுலகம் தாய நெடுமாலும் என்றும் இருவரங்கத்தால் திரிவரேனும் ஒருவன் ஒருவன் அங்கத்தென்றும் உளன். பெரிய கவி கம்பனோ அரண் அதிகன் உலகளந்த அரி அதிகன் என்றுரைக்கும் அறிவிலோர்க்கு பரகதி சென்றடைவது அரிய பரிசு என்று சொல்லிவிட்டார். மகா பெரியவர்கள் சொன்னது இருக்கட்டும், சின்ன குழந்தைகள் கூட அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்கிறது. இந்த குழந்தை வாக்கு ஆயிரம் பதினாயிரம் வருஷமாக இருந்து வந்திருக்கிறது. உள்பலம் இல்லாத வார்த்தைகளும் கால வெள்ளத்தில் அடிபட்டு போகின்றன. ஆனால் இந்த குழந்தை சொல் காலத்தை கடந்து நிற்கிறது. இதில் இருக்கிற சாரத்தினால்தான், தத்துவத்தினால்தான் நிற்கிறது. எல்லா தேவதைகளும் ஒரே பரமாத்மா தான். சிவனும் விஷ்ணுவும் கொஞ்சம் கூட வேறில்லை. ஆனாலும் இரண்டையும் வழிபடுகிற போது கொஞ்சம் பிரித்து பக்தி செய்தால் அதிலும் ஒரு ரசம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி செய்யும்போது சிவனை எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஏக வஸ்துவான ஞானமாக பாவிக்கலாம். அந்த ஏக வஸ்துவை நானாவிதமாக காட்டி ஜகத்தை நடத்தும் சக்தியாக விஷ்ணுவை பாவிக்கலாம். அதாவது சிவத்தை பரபிரம்மமாகவும் விஷ்ணுவை பராசக்தியாகவும் வைத்து கொள்ளலாம். அம்பிகையும் விஷ்ணுவும் சகோதரர்கள் என்று சொன்னாலும் அவர்கள் ஒன்றேதான் என்பது பரமஞானிகளின் அனுபவம். அறியலால் தேவி இல்லை அயன் அயரார்கே என்று அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கிறார். சங்கர நாராயணன் வடிவத்தையும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தையும் பார்த்தால் இந்த உண்மை தெரியும். இரண்டிலும் வலப்பக்கம் பரமேஸ்வரனுடையது, ஒன்றிலே இடப்பக்கம் விஷ்ணு, இன்னொன்றிலே இடப்பக்கம் அம்பாள். இருக்கிற ஒன்றே ஒன்றை இல்லாத பலவாக காட்டுகிற சக்தியே அம்பாள் அல்லது விஷ்ணு. அதாவது ஜகத் முழுவதும் விஷ்ணு ஸ்வரூபம். விஸ்வம் விஷ்ணு என்றுதான் சகஸ்ரநாமம் ஆரம்பிக்கிறது.
சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்கிற வாக்கும் இருக்கிறது. உலக பரிபாலனம் விஷ்ணுக்குரியது என்று சொல்கிறோம். உலகத்திலே இருக்கிற ஆனந்தங்களை உணர்ச்சிகளை எல்லாம் தெய்வீகமாக்கிற பக்தி மார்க்கமும் விஷ்ணு சம்பந்தமாகவே அதிகம் தோன்றுகிறது. ஹரிகதை ஹரிநாம சங்கீர்த்தனம் என்றெல்லாம் சொல்வது போல ஹரகதை ஹரகீர்த்தனம் என்று சொல்வதில்லை. கதை பாட்டு இந்த ஆனந்தமெல்லாம் விஷ்ணுவிடமே அதிகம். பாகவதர் என்றால் பகவானை சேர்ந்தவர் என்று அர்த்தமாயினும் பொதுவாக பாகவதர் பாகவதம் என்றெல்லாம் சொன்னால் விஷ்ணு பக்தர், விஷ்ணுவின் கதை என்றே எடுத்துக்கொள்கிறோம். பிரபஞ்ச சௌந்தரியங்களை எல்லாம் வைத்து பூஜை, பக்தி, பஜனை, கதை செய்வதெல்லாம் விஷ்ணு சம்பந்தமாய் இருக்கிறது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை விட்டு இதற்கு ஆதாரமான சாந்தத்தில் திளைக்கும் போது சிவசம்பந்தம் அதிகம் தோன்றுகிறது. சிவஞானம் சிவயோகம் என்று சொல்கிற மாதிரி விஷ்ணு ஞானம் விஷ்ணு யோகம் என்பன காணப்படவில்லை. பலவாக இருக்கிற உலகம் அனைத்தும் விஷ்ணு என்பதால் சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்ற வாக்கு தோன்றியிருக்கிறது. பலவாக காண்கிறது போனால் சர்வம் போய்விடும், ஏகம்தான் இருக்கும். ஏகம் இருக்கும்போது சர்வம் என்ற வார்த்தைக்கு இடமேது? அந்த ஏகத்தை அனுபவிக்கிறவனை தவிர ஜகம் என்கிற ஒன்று தனியாக இல்லை. ஜகத்துக்கு அடிபட்டு போச்சு, சிவம் ஒன்றே எஞ்சி நிற்கிறது. இதனால்தான் சிவமயம் என்றே சொல்கிறார்கள். எதை எரித்தாலும் முதலில் அது கருப்பு ஆகிறது. ஆனால் அப்போதும் எரிப்பட்ட வஸ்துவுக்கு நிறம் மாறினாலும் ரூபம் அப்படியே இருக்கும். நியூஸ் பேப்பரை கூட கொளுத்திவிட்டு உடனே அணைத்து விட்டால் அது முழுக்க கருப்பானாலும் அந்த கருப்புக்குள்ளே அதைவிட கருப்பாக எழுத்துக்களும் தெரியும். துணியும் இப்படியேதான். முழுவதும் நீற்று போய் உருவம் இழப்பதற்கு முற்பட்ட நிலை இது. இதுதான் சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். இந்த நிலையில் ஜகத் இருப்பது போல இருக்கிறது. ஆனாலும் இந்திரிய சேஷ்டைகள் எரிந்து போய்விட்டன. உணர்ச்சிகள் ஆனந்தம் எல்லாம் இருப்பது போல தோன்றினாலும் லௌகீகமாக இல்லாமல் தெய்வீகமாக பக்தி ரூபத்தில் இருக்கின்றன. யோகத்திலும் ஞானத்திலும் மேலும் ஆன்மாவை புடம் போட்டால் அதுவும் நீற்று போய் பஸ்பமாகிவிடும். எரிகிற வஸ்துக்கள் முதலில் கருப்பானாலும் கடைசி வரையில் எரிந்தால் எல்லாமே வெள்ளை வெள்ளையரென்று நீராகின்றன. இதுதான் சிவமயம். எரிந்த மரம் கரியாகிறது. அந்த கரியும் முதிர்ந்தால் பளிங்காக வைரமாக ஆகிறது. உலகமே இருந்த போதிலும் அதன் மாயை நம்மை தொடாமல் எல்லாம் விஷ்ணுமயமாக தெரிகிற போது நம் அஞ்ஞானம் எரிந்து கரியாய் போன நிலையில் இருக்கிறோம். திருமாலும் இதனாலே கருமாலாக இருக்கிறார். கரி வைரமாகிறது போன்ற நிலைக்கு, ஸ்படிகமாகிற நிலைக்கு சுத்த ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரன் தெய்வமாக இருக்கிறார். கரியும் வைரமும் வேறு வேறு அல்ல, இதுவேதான் அதுவாகிறது. மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் ஒருத்தரேதான். இறுதியாக வெண்மைக்கு அடையாளமாகவே கரியை எரித்த பின் கிடைக்கிற விபூதி சாம்பலை சைவர்கள் தரிக்கிறார்கள் என்றும், நிற்பது எதுவோ அதுவே நீரு, திருநீரு. விஷ்ணுமயமான உலகத்துக்கு அடையாளம் மண், மரம், செடி, கொடி எல்லாமே மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து முடிவில் மக்கி மடிகிற போது மண்ணே ஆகின்றன. எனவே மண்ணும் முடிவான நிலைக்கு அடையாளமாக இருக்கிறது. இதனால்தான் வைஷ்ணவர்கள் திருமண் இட்டுக் கொள்கிறார்கள். திருநீரும் திருமண்ணும் ஒரே தத்துவத்தை தான் காட்டுகின்றன. ஹரிஹர பேதம் இல்லாதது போல் அவர்களுக்குரிய சின்னங்களிலும் பேதமில்லை. ஜகத்தில் இருந்து கொண்டே மேல் நோக்கி போட்டுக்கொள்கிறார்கள். எல்லாம் சமமாகிவிட்ட சிவயோக நிலையில் விபூதியை உயரவாட்டில் போடாமல் நெற்றியில் குறுக்கே தரித்து கொள்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஆதிகாலம் முதற்கொண்டு இந்த சமரச பாவம் இருந்து வந்திருக்கிறது. அதனால்தான் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் சிவனுக்குரிய ஆதிரை, விஷ்ணுக்குரிய ஓணம் ஆகிய இரண்டுக்கும் மற்றும் திரு என்ற கௌரவ அடைமொழி சேர்த்து திருவாதிரை, திருவோணம் என்று சொல்கிறோம். குழந்தையாக இருந்தபோதே இந்த சமரச உணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதால் தான் ஔவை பாட்டி ஆத்திச்சூடியில் அரணை மறவேல் என்றும் திருமாலுக்கு அடிமை செய் என்றும் உபதேசம் செய்கிறாள். ஒரே தெய்வத்தை இஷ்டமூர்த்தியாக கொண்டு வழிபடுவதே சித்த ஒருமைப்பாட்டுக்கு உதவுவதாக தோன்றலாம். இதில் நியாயம் உண்டு. இதனால் இன்னொரு மூர்த்தியை தாழ்வாக எண்ணக்கூடாது. தங்கள் இஷ்ட தெய்வத்தையே பரம்பரையாக வந்த குல தெய்வத்தையே உபாசிக்கலாம். ஆனால் அப்போதும் ரூபமற்ற பரமாத்மாவையே நாம் இந்த ரூபத்தில் வழிபடுகிறோம். எனவே இந்த மூர்த்தி பரமாத்மா தான். அந்த பரமாத்மா மற்ற ரூபங்களும் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நம் தெய்வமே மற்றவர்கள் வழிபடுகிற ஏனைய மற்ற தெய்வங்களாகவும் உருவம் கொண்டிருக்கிறது என்ற அறிவும் ஏற்பட வேண்டும். நம் தெய்வமே தான் மற்ற தெய்வங்களாகவும் உள்ளது என்று நினைத்துவிட்டால் நமக்கு அந்த ரூபங்களில் பிடிப்பு உண்டாகாவிட்டாலும் கூட அவை நம் தெய்வத்தை விட தாழ்ந்தது என்ற எண்ணம் வரவே வராது. சமய சண்டைகளும் உண்டாகாது. எல்லோரும் ஒரே பரமாத்மாவின் குழந்தைகளாக அன்போடு ஐக்கியப்படுவதற்காக ஏற்பட்ட மதத்தில் தெய்வங்களின் பெயராலே சண்டையும் துவேஷமும் உண்டாகிற நிலை மறைந்து சௌஜன்யமும் சாந்தியும் நிலவும் என்று மகா பெரியவா சிவவிஷ்ணு பேதம் இல்லை என்ற கருத்தை அழகாக எடுத்துரைக்கிறார். அந்த சிவனையும் விஷ்ணுவையும் வணங்கி அவர்களது சொரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவர்களை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.